இளைஞர் காங்கிரஸ் ஆலோசனை கூட்டம் வேலூர் மாவட்டம் RS சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இளைஞர் காங்கிரஸ் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் NMT Vikram தலைமை வகித்தார். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின் பிரசாத், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பாளர் வைசாக் சகாரிகா ஜி ஆகியோர் இளைஞர்களை காங்கிரஸ் கட்சியில் ஈர்க்கும் நோக்கில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இளைஞர்களின் எழுச்சி பயணம் என்ற திட்டம் குறித்து சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சுரேஷ்குமார், குடியாத்தம் நகர தலைவர் விஜயன், வட்டார தலைவர் வீராங்கன், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி ஜலந்தர், மூத்த நிர்வாகிகள் வழக்குரைஞர் மோகன்ராஜ், ஆடிட்டர் கிருபானந்தம், விஜேந்திரன், கட்சியின் மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் ஆடிட்டர் ஹரிபாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Encourage and identify young youth from each to encourage youth who are we are asking our district president and assembly president with the help of senior youth from each booth. This will strengthen the. We also have to compete with them and fill our booth committees with youth. To encourage women, Mahila, increased, and tomorrow they can fight local body elections. This is a process to identify women from low sitting here. It's a request on behalf of Sonia ji to encourage educate our sister-in-laws. Bring them forward and give them.